வணக்கம். சில சமயம் பாத்தீங்கன்னா நம்ம மேல ஏகப்பட்ட பாரம் இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் வரும் இல்லையா?
ஆமா, கண்டிப்பா.
பேரண்ட்ஸ் எதிர்பார்ப்பு, மத்தவங்க என்ன நினைப்பாங்களோ, டெய்லி வேலைகள்னு ஏதோ ஒண்ணு நம்ம அழுத்துற மாதிரியே இருக்கும். இன்னைக்கு நாம எதுக்கெல்லாம் உண்மையிலேயே நம்ம பொறுப்பு ஏத்துக்க தேவையில்லைங்கிறத பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்கலான்னு இருக்கோம்.
ஓ, இது ஒரு நல்ல டாபிக்.
ஆமா, ஜே ஷெட்டி மாதிரி சில பேர் சொல்ற கருத்துக்களை வச்சு இந்த தேவையில்லாத பாரத்தை இறக்கினா எப்படி நம்ம கிரியேட்டிவிட்டி, நம்ம ஆர்வம், உள்ளுணர்வோம் இதெல்லாம் இன்னும் ஜொலிக்கும்னு பார்க்கலாம்.
கரெக்ட். உங்களை கொஞ்சம் இலகுவா ஆக்குறது தான் நம்ம நோக்கம்.
ஆமா,
ஏன்னா இந்த மாதிரி சுமைகள் வந்து நம்ம நேரத்தையும் சரி சக்தியும் சரி அப்படியே உறிஞ்சிரும்.
உண்மைதான்.
எதுக்கு நாம பொறுப்பு இல்லைன்னு ஒரு தெரிவு வந்துட்டா போதும், மனசுல நிறைய இடம் கிடைக்கும், புதுசா யோசிக்கலாம்.
ஆமா, சுய பாதுகாப்பு மாதிரி.
அதேதான், ஒரு சுய பாதுகாப்பு, சுய வளர்ச்சிக்கான ஒரு பாதை இது.
சரி, அப்ப முதல்ல ஆரம்பிக்கலாம். முதல் பாயிண்ட், மத்தவங்க உணர்ச்சிகள். இதுக்கு நாம பொறுப்பாக முடியாது. நீங்க அவங்க கிட்ட அன்பா இருக்கலாம், ஆதரவா பேசலாம். ஆனா அவங்க சோகமா இருக்காங்க இல்ல கோவமா இருக்காங்கன்னா அதுக்கு நாம தான் காரணம்னு நினைக்க வேண்டியதில்ல.
இது ரொம்ப முக்கியம். நீங்க எவ்வளோ பார்த்து பார்த்து பேசினாலும் அவங்க தப்பா எடுத்துக்கணும்னு முடிவு பண்ணிட்டு எடுத்துப்பாங்க.
ஆமா, கரெக்ட். அவங்க மனநிலைய சரி பண்றது நம்ம வேலை இல்ல, இல்லைங்களா?
நிச்சயமா இல்ல. இதுல இன்னும் ஒரு ஆழமான விஷயம் என்னன்னா, நீங்க மத்தவங்க சந்தோஷத்துக்கு பொறுப்பேத்துக்கும் போது அவங்க அவங்களோட உணர்ச்சிகளை எப்படி கையாளணும்னு கத்துக்கிற வாய்ப்பை நீங்க தடுக்கிறீங்க.
ஓ, ஆமா ஆமா
ஒருத்தரை உங்க மேலேயே சார்ந்திருக்க வைக்கிறது வந்து அது உண்மையில அவங்களுக்கு பண்ற உதவி இல்ல.
ஆமா, அத அவங்கள பலவீனப்படுத்துறோம் இல்லையா?
அதேதான். உண்மையான அன்புன்னா என்ன? அவங்க அவங்க உணர்வுகளை தேர்ந்தெடுக்க, அதை புரிஞ்சுக்க அவங்களுக்கு நாம உதவணும். அதுதான்.
சூப்பர். இது முதல் பாயிண்ட். ரெண்டாவது, மத்தவங்க நம்மள எப்படி பாக்குறாங்க.
இதுவும் பெரிய பிரச்சனை.
இதுக்கும் நாம பொறுப்பில்ல. நீங்க உண்மைய சொன்னாலும் உங்களை நம்பாதவங்க இருப்பாங்க. நீங்க எவ்வளவு விளக்குனாலும் அவங்க கோணத்துல பார்க்கும்போது தப்பாதான் தெரியும் சில சமயம்.
சரிதான். மக்கள் வந்து அவங்க அனுபவம், மத்தவங்க சொன்னது, இல்ல உங்கள மாதிரியே இருக்கிற வேற யாரையோ பத்தி அவங்களுக்கு இருக்கிற அபிப்பிராயம்.
ஆமா, அதை வச்சுதான் எடை போடுவாங்க.
ஆமா, நீங்க சொன்ன மாதிரி சில இடத்துல கைத்தட்டி பாராட்டுவாங்க, சில இடத்துல அமைதியா இருப்பாங்க. ரெண்டுமே பாராட்டு தான்.
கரெக்ட். அதனால மத்தவங்க பார்வைக்காக ஒரு மாஸ்க் போட வேண்டிய அவசியமே இல்ல.
உண்மை. அப்படி நீங்க மத்தவங்க பார்வைக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்தா என்ன ஆகும்? நீங்க ஒரு நாடகம் ஆட ஆரம்பிச்சிருவீங்க.
ஆமா, நம்ம இயல்பே போயிடும்.
நீங்களே உங்களை ஃபில்டர் பண்ண ஆரம்பிப்பீங்க. உங்க உண்மையான சுயத்திலிருந்து ரொம்ப தூரம் போயிடுவீங்க.
இதுக்கு பேரு கூட இருக்கே, ஸ்பாட்லைட் எஃபெக்ட்.
அதேதான், ஸ்பாட்லைட் எஃபெக்ட். நம்ம செய்யற சின்ன விஷயத்த கூட எல்லாரும் பாக்குறாங்கன்னு நாமளே நினைச்சுக்கிறது. சட்டையில ஒரு சின்ன கரை பட்டா ஊரே அதை தான் பாக்குதுன்னு நினைக்கிற மாதிரி.
ஆனா உண்மை அது இல்ல.
நிச்சயமா இல்ல.
சரி, அடுத்த பாயிண்ட் போலாமா?
மத்தவங்களோட பிரச்சனைகளை தீர்க்கிறது உங்க வேலை இல்ல.
இது ரொம்ப கஷ்டமான ஒண்ணு ஏத்துக்கிறதுக்கு.
ஆமா, ஏன்னா நம்ம இயல்பாவே உதவணும்னு நினைப்போம். நீங்க காது கொடுத்து கேட்கலாம், ஆறுதலா இருக்கலாம். ஆனா தீர்வு அவங்க கிட்ட இருந்து தான் வரணும்.
கரெக்ட். நாம ஏன் அவங்க பிரச்சனையை தீர்க்க ஓடுறோம்னா, பல சமயம் அது நம்மள நாமளே நல்லவங்களா ஃபீல் பண்ண வைக்கும்.
ஆமா, நம்மள நாமே ஹீரோவா நினைச்சுப்போம்.
ஆனா ஷெட்டி சொல்ற அந்த வெப் சீரிஸ் உதாரணம் நல்லா இருந்துச்சு. நீங்க 4வது சீசன் பார்த்துட்டு உங்க ஃப்ரெண்டை பார்க்க சொன்னா அவங்க முதல் எபிசோட்ல இருந்து அவங்க டைம்ல தான் பார்க்க முடியும்.
ஆமா, அந்த பயணத்தை அவங்க தான் பண்ணணும்.
ஆமா, இங்க ஆழமா பார்த்தா பிரச்சனை தீர்வு இல்லாததுல இல்ல, அந்த நபர்கிட்ட இருக்கிற பயம், நம்பிக்கை இல்லாம, இல்லனா மத்தவங்க என்ன நினைப்பாங்கங்கிற கவலை, இதுதான் அவங்கள தடுக்குது.
ம் ம் நாம பாட்டுக்க தீர்வு சொல்லிட்டு போயிடுவோம்.
ஆமா, அந்த மூல காரணத்தை கவனிக்காம விட்டுடுறோம்.
ஆதரவு தர்றது வேற, அவங்களுக்காக பிரச்சனையை தீர்க்கிறது வேற.
கரெக்ட். வழிகாட்டலாம், ஆனா வண்டியை ஓட்ட வேண்டியது அவங்க தான்.
சரியா சொன்னீங்க.
ஓகே, ஃபைனலா 4வது பாயிண்ட். மத்தவங்களோட எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றுறது உங்க வேலை இல்ல.
இதுதான் எல்லாத்துக்கும் மூலம் மாதிரி தெரியுது.
ஆமா, நீங்க எவ்வளவுதான் ட்ரை பண்ணாலும் சில நேரங்கள்ல அவங்கள ஏமாற்ற வேண்டியிருக்கும். அது ஓகே தான். ஜே ஷெட்டியே அவரை துறவியாக முடிவு செஞ்சப்போ அவங்க அப்பா அம்மாவுக்கு அது ஏமாற்றமா இருந்துச்சு. அவங்க வேற எதிர்பார்த்தாங்க. ஆமா, படிப்பு சம்பந்தமா.
ஆனா அவருக்கு சரியா இருந்துச்சு. மத்தவங்க எதிர்பார்ப்ப நோக்கி நீங்க போக போக என்ன ஆகும்?
உங்ககிட்ட இருந்து நீங்க தூரம் போயிடுவீங்க.
அதேதான்.
இது ஒரு முக்கியமான கேள்விக்கு கொண்டு வருது இல்லையா? நீங்க யாருடைய வாழ்க்கைய வாழ்றீங்க?
ஆமா,
மொத்தவங்க எதிர்பார்ப்புங்கிறது பெரும்பாலும் அவங்களோட நிறைவேறாத ஆசை, இல்ல சமூகத்தோட ப்ரெஷர்.
உண்மை.
அதை நிறைவேற்ற ஓடும்போது நம்ம சந்தோஷம், நம்ம முன்னுரிமை எல்லாம் போயிடும். அவங்க கண்ணுல ஜெயிக்கிறதுக்காக நம்ம வாழ்க்கையை நம்ம தோத்துக்கிட்டு இருப்போம்.
ஆக இன்னைக்கு நாம பார்த்த இந்த 4 விஷயங்கள், மத்தவங்க உணர்வுகள், அவங்க பார்வை, அவங்க பிரச்சனைகள், அவங்க எதிர்பார்ப்புகள், இதுக்கெல்லாம் நாம பொறுப்பாக வேண்டியதில்ல. அன்பு காட்டலாம், ஆதரவா இருக்கலாம். ஆனா இந்த பாரத்தை எல்லாம் நாம சுமக்க வேண்டாம்.
ஆமா,
இதை இறக்கி வச்சா நமக்கே நிறைய சக்தி, ஒரு சுதந்திரம் கிடைக்கும்.
கண்டிப்பா. உங்க கிரியேட்டிவிட்டி, உங்க ஆர்வம், இதுக்கெல்லாம் இடம் கிடைக்கும்.
சரி,
இறுதியா கேட்கிறவங்களுக்காக ஒரு சின்ன சிந்தனை மட்டும்.
சொல்லுங்க.
நீங்க உங்களுடையது இல்லாத எந்த பொறுப்பை தேவையில்லாம சுமந்துட்டு இருக்கீங்கன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அது ஒருத்தரோட உணர்வா இருக்கலாம், இல்ல உங்க மேல இருக்கிற ஒரு எதிர்பார்ப்பா இருக்கலாம்.
சரி.
அந்த பாரத்தை குறைக்க இந்த வாரம் நீங்க உங்களுக்குள்ளேயே எடுத்துக்கக்கூடிய ஒரு சின்ன மனமாற்றம் என்னவா இருக்கும்?
ஓ, நல்ல கேள்வி.
இது மத்தவங்கள போய் மாத்துறத பத்தி இல்ல, உங்க உள் மனநிலையில ஒரு சின்ன ஷிஃப்ட், அதை நோக்கி ஒரு சின்ன ஸ்டெப் வைக்கலாமே. யோசிச்சு பாருங்க.